ஓம் காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹே தன்னோ மந்த பிரசோதயாத். ஓம் நாகத்வஜாய வித்மஹே பத்மஹஸ்தாய தீமஹே தன்னோ ராகு பிரசோதயாத். நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். சனி பகவானோட காயத்ரி மந்திரம், ராகு பகவானோட காயத்ரி மந்திரம் ரெண்டையும் தான் இப்போ நீங்க கேட்டீங்க. எதுக்காக இதை சொல்ல போறேன் அப்படின்னா, மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த மாசத்துல சனி பகவான் பெயர்ச்சியாகி மீனராசிக்கு போக போறாரு. உங்க எல்லாருக்குமே தெரியும், இந்த பெயர்ச்சி அப்படிங்கிறது திருக்கணித பஞ்சாங்கப்படி நடக்குது. எதுக்காக இப்ப நம்ம ராகுவையும் சேர்க்கிறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மார்ச் இருபத்தி ஒன்பது சனி மீனராசிக்கு போறார். மீனத்துல ஏற்கனவே யார் இருக்கா? ராகு இருக்கார். விஷப்பாம்பு ராகு அப்படிங்கிறவர் இருக்காரு. இந்த ரெண்டு பேரும் பாத்தீங்கன்னா மே மாசம் பதினெட்டாம் தேதி வரைக்கும் சேர்ந்து ஒரே ராசியில இருக்க போறாங்க. இது வந்து ஒரு பெரிய ஆபத்து, அதே நேரத்துல பேர் அதிர்ஷ்டம், ரெண்டும் கலந்து உங்களுக்கு கொடுக்கும். அதாவது சனி பகவான் வந்து கர்ம வினைகளை கூட்டி கழிச்சு அதுக்கு தக்கன பலாபலன்கள் அப்படிங்கிறத தரக்கூடியவர். ராகு யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களோட பரம்பரை கர்ம வினைகளை கூட்டி கழிச்சு யோகம் கொடுக்கக்கூடியவர். தாத்தன் பாட்டன் முப்பாட்டனோட கர்ம வினையெல்லாம் ராகு கொடுப்பாரு, உங்களோட கர்ம வினையை சனி கொடுப்பாரு. ரெண்டு பேரும் ஒரே இடத்துல சேர போறாங்க அப்படிங்கிறப்ப ரொம்ப கவனமாகவும் இருக்கணும், அதே நேரத்துல ரொம்ப டாப்லயும் போகக்கூடிய அமைப்பு இருக்கு. யாராருக்கு எப்படி இருக்க போகுது, உங்களோட ராசிக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். மகர ராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த சனி ராகு சேர்க்கை எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிறப்பு அப்படின்னு ஒரே வார்த்தையில சொல்லிடலாம். நான் மற்றவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மோசமான ஐம்பது நாட்கள் ரொம்ப பயங்கரம் அப்படின்னாலும் நம்ம இந்த சினிமாவில் சொல்ற மாதிரி தான், பயமா இருக்கா இனிமேல் பயங்கரமா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தான். இது வரைக்கும் ஏழரை சனியோட பிடியில சிக்கி பயந்துகிட்டு இருந்த மகர ராசிக்காரர்களை பார்த்து இதுக்கு மேல மற்றவர்கள் பயப்படக்கூடிய காலகட்டம். இனிமே மகர ராசிக்காரர்களோட முன்னேற்றம் அப்படிங்கிறது படுபயங்கரமா இருக்கும். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. எதனால இதை சொல்றேன் அப்படின்னா, ஏழரை சனி அப்படிங்கிறது உங்களுக்கு மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி திருக்கணிதப்படி முற்று முதலுமா முடியுது. இது ஒரு பெரிய விடுதலை அப்படின்னு மகர ராசிக்காரர்களுக்கு சொல்லலாம். ஏன்னா ஏழரை வருஷமா பட்ட கஷ்டம் தான் உங்களுக்கு தெரியுமே, அதை நான் திரும்ப திரும்ப சொல்லி உங்களை அதை காயப்படுத்த விரும்பல. மறக்கணும்னு நினைக்கிற விஷயங்கள்லாம் ஒரு ஜோசியாரை வந்து ஞாபகப்படுத்தி விட்டான் அப்படின்னு நீங்க போட்டு அப்புறம் புலம்பிட்டு கிடக்கக்கூடாது. அந்த ஏழரை வருட அந்த துயரத்துக்கும் துன்பத்துக்கும் பட்ட காயத்துக்கும் இப்ப பலன் அப்படிங்கிறது கிடைக்க போகுது. அதுவும் இந்த முதல் ஐம்பது நாள் இருக்கு பாருங்க, ரொம்ப உக்கரமா இருக்கும், சிறப்பா இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இப்ப சனி வந்து மூணாவது வீட்டுக்கு போக போறார். மூணாவது வீடுங்கிறது என்ன? தைரிய வீரிய ஸ்தானம். உங்களோட தைரியத்தை குறிக்கக்கூடிய ஸ்தானம், உங்களோட பயணங்களை குறிக்கக்கூடிய இடம், உங்களோட தகவல் தொடர்பை குறிக்கக்கூடிய இடம். இது எல்லா இடத்துலயும் ஏற்கனவே ராகு அப்படிங்கிறவர் இருக்காரு. இந்த கடந்த காலகட்டத்துல இந்த சனிப்பெயர்ச்சிக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா மூணாம் இடத்துல ராகு இருப்பார். நிறைய பயணங்கள் போயிருப்பீங்க. சில பயணங்கள்லாம் நம்ம ரொம்ப எதிர்பார்த்து போயிட்டு இருந்திருப்போம். இது அமைஞ்சிச்சுரா, இதான்டா வாய்ப்பு, இனிமே டாப்ல போயிடும்டா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா போயிருப்பீங்க, நல்லபடியா தான் இருந்திருக்கும். ஆனா எதிர்பார்த்த முன்னேற்றம் வளர்ச்சி அப்படிங்கிறது இருந்ததா அப்படின்னா இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கு காரணம் ஏழரை சனி அப்படிங்கிறது. இப்ப சனியும் போய் மூணாவது வீட்டுல ராகுவோட சேர்றார். அப்பா என்ன மாதிரியான ஒரு அமைப்பு இது அப்படிங்கிற மாதிரி தான். ஏன்னா சனி வந்து கர்ம வினைகளை கொடுக்கக்கூடியவர். நீங்க என்ன செய்யறீங்களோ கர்மா தான் சனி, வேற யாரும் கிடையாது. நீங்க எதாகணும்னு நினைக்கிறீங்களோ அதை ஆகுவீங்க. ஆனா அதுக்கு நீங்க என்ன வழியை பயன்படுத்துறீங்களோ அதுக்குண்டான பலாபலன்கள். ராகு முன்னோர்களோட கர்ம வினை, ரெண்டு பேரும் சேர்ந்து எங்க போய் உட்கார்றாங்க? தைரிய வீரிய ஸ்தானம். சும்மாவே ஆடுவோம், சலங்கு கட்டி விட்டா அப்படிங்கிற மாதிரிதான் இருக்கும். ஏன்னா ராகு மூணாம் இடத்துல இருக்கும் போதே அதீத மன தைரியம் அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்கும். இப்ப அவரோட போய் ராசி அதிபதி சனியே இணைகிறார் அப்படிங்கிறப்ப ஆடாயதா இருந்தாலும் ரெண்டுல ஒண்ணு பாத்துருவோம், எதுக்குமே பயப்படாத ஆளுங்களா நீங்க மாறிடுவீங்க. ஏன்னா இந்த ஏழரை வருடத்துல எவ்வளவோ அடிபட்டாச்சு, எவ்வளவோ அனுபவங்களை பட்டாச்சு. இதுக்கு மேல நான் பெருசா கஷ்டப்படுறதுக்கு என்ன இருக்கு? நான் எல்லாத்தையும் பார்த்துட்டேன், எந்த எல்லைக்கும் போவேன், ரெண்டுல ஒண்ணு பாத்திரலாம் வாங்க அப்படின்னு இந்த மார்ச் இருபத்தி ஒன்பதுலயே நீங்க இறங்கிருவீங்க. ரொம்ப அற்புதமா இருக்கும். குறிப்பா எடுத்துக்கிட்டீங்கன்னா தகவல் தொடர்பு துறையில இருக்கிறவங்களாம் சாதிக்கக்கூடிய ஒரு காலகட்டமா இருக்கும். குறிப்பா செய்தி, ஊடகம், ஒரு அரசியல் மேடை பேச்சு, ஒரு பட்டிமன்ற பேச்சு, ஒரு எஃப்எம்ல வேலை செய்யறேன், ஒரு டிவியில வேலை செய்யறேன், ஒரு யூடியூப் சேனல் நடத்திட்டு இருக்கேன், இந்த மாதிரி இந்த சமூக ஊடகங்கள், இந்த தகவல் தொடர்பு துறை, ஒரு ஐடி ஃபீல்டில் இருக்கிறேன், இந்த மாதிரி இருக்கிறவங்களாம் பெரிய அளவுல சாதிக்கக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்கு. நீங்க இது தாண்டா என் கனவு, இதை நோக்கி தான் இத்தனை வருஷமா போயிட்டு இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்பு கடந்த காலங்களில் கிடைச்சிருக்கும். நாம சரியா பயன்படுத்தியிருப்போம், ஆனா ரிசல்ட் ஆயிருக்காது. இப்ப ஆகும் பாருங்க, நீங்க என்ன ஆகணும்னு நினைச்சீங்களோ அதுவாவே ஆகுவீங்க. பெரிய பெரிய ஆட்களோட சந்திப்புலாம் கிடைக்கும். அதாவது இந்த அமைப்பு அப்படிங்கிறது நீங்க we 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 V ஐபியா நினைச்சிட்டு இருக்கீங்க பாத்தீங்களா, அவங்களோடலாம் உங்களுக்கு தொடர்பு உண்டாக்கி கொடுக்கும். பெரிய ஆளுங்க, பெரிய அமைச்சரா இருக்கலாம், அதிகாரிகளா இருக்கலாம், பெரிய பெரிய மனிதர்களா இருக்கலாம். இல்ல நீங்க என்ன துறையில இருக்கீங்களோ அந்த துறையில பெரிய சாதிச்சவர், நீங்க ரோல் மாடல்னு வச்சிருப்பீங்களா, அப்பேற்பட்ட நபர்களோடலாம் உங்களுக்கு நேரடி தொடர்பு அப்படிங்கிறத ஏற்படுத்தி கொடுக்கும். பயணங்கள் அலைச்சல் கண்ணாபுண்ணான்னு இருக்கும், அது நம்ம ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். ஏன்னா பயணங்கள் பலன் தருமா அப்படின்னா நூறு மடங்கு பலன் தரும். நீ ஒரு பத்து ரூபா எதிர்பார்த்து போன அப்படின்னா பத்தாயிரம் ரூபா கிடைக்கும். அந்த அளவுக்கு பயணங்கள் எல்லாமே பலன் கொடுக்கக்கூடியதா இருக்கும். அதனால எங்க இருந்தாவது அழைப்பு வரும், ஓடிக்கிட்டே இருங்க. நிக்க நேரம் இல்லாம காலில் சக்கரம் கட்டின மாதிரி ஓட போறீங்க இந்த ஐம்பது நாளும். நான் எழுதி தர வச்சுங்க.
பரவாயில்ல, உடம்பு ஒத்துழைக்கல, பயணத்துக்கே உடம்பு ஒத்துழைக்காது, நான் என்ன போய் இங்கே இங்கே அலைச்சல் அங்கே அலைச்சல், பரவாயில்ல ஓடு, வாய்ப்பு கிடைக்கும் போது பயன்படுத்திக்க. ஏழரை வருஷமா சிரிப்பா சிரிச்ச கதை இருக்குல்ல, உங்களை பார்த்து எத்தனை பேர் ஏளனமா பேசியிருப்பான். இப்ப அவனுக்கெல்லாம் பதில் சொல்லணும்னா ஓடிதானே ஆகணும். கொஞ்சம் கஷ்டத்தை பார்க்காம ஓடு. ஏழரை வருஷம் நீ படாத கஷ்டமா, இன்னும் ஐம்பது நாள் தானே, ஓடு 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 ஓடுன்னு ஓடிக்கிட்டே இருங்க. ஜெயிச்சுட்டு தான் நிற்பீங்க, அதுல எந்த மாற்றமும் இல்லை. உங்களோட ஓட்டம் அப்படிங்கிறது ஒரு வெறித்தனமான ஆட்டமா இருக்கும். ஜெயிச்சு காமிச்சிட்டு தான் அடுத்த வேலை. அது மாதிரி வரக்கூடிய சந்தர்ப்பங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரர்களுக்கு ஆச்சரியத்தை கொடுத்துரும். நமக்கு என்ன திடீர்னு கொஞ்சம் நல்லது நடக்குதே அப்படிங்கிற மாதிரி ஒரு நேர்மறை ஆற்றல் அப்படிங்கிறது உங்களுக்கு இப்பத்துல இருந்தே கிடைக்க ஆரம்பிக்கும். நிச்சயமா கிடைக்கும். நம்ம இவ்வளவு கஷ்டப்பட்டோம், பரவாயில்ல, இப்ப கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை உங்களுக்கு தூண்டி விட்டுரும். அதே மாதிரி சில பேருக்கு ஒரு எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்த வாய்ப்பு கிடைச்சி அதுல நீங்க சாதிச்சும் காட்டுவீங்க. அப்படி ஒரு அமைப்பு. குறிப்பா பாத்தீங்கன்னா அரசியல் துறை, ஊடகத்துறை, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பேச்சை மூலதனமா கொண்டு தொழில் செய்யக்கூடியவர்கள் எல்லாம் உச்சம் தொட போற ஒரு உன்னதமான காலகட்டம். அது மாதிரி கடன் அடையும், ஒரு பெரிய கடன் அப்படிங்கிறது இருந்திருக்கும். எப்படா இதை தீர்க்க போறோம் அப்படின்னு நம்ம யோசிச்சுக்கிட்டே இருப்போம். நம்மளால இந்த கடனை அடைக்கவே முடியாது, ஏதாவது வித்துவிட்டு தான் அடைக்கணும் அப்படிங்கிற நேரத்துல அதுக்கு ஒரு வாய்ப்பு வரும். நீ விற்கவே வேணாம் இந்தா அப்படின்னு ஒரு பெரிய தொகை உங்களுக்கு ஜாக்பாட்டா கிடைக்கும். அதை பயன்படுத்தி கடனை அடைக்கலாம், சொந்த வீடு கட்டலாம். இந்த ஐம்பது நாள்ல அதுக்கு உண்டான எல்லா அமைப்பும் வரும். ஒரு வீட்டை ஒண்ணு கையை வச்சுட்டேன், பாதியில நிக்குது, கடனாகி போச்சு, என்ன பண்றதுன்னு தெரியல அப்படிங்கிறவங்களுக்கு கூட ஒரு பெருந்தொகை, எதிர்பாராத தொகை, திடீர் திருப்பம், இது எல்லாமே அடுத்தடுத்து அடுத்து அடுத்து இந்த ஐம்பது நாட்கள்ல உங்களுக்கு நிச்சயமா நடக்கும். இந்த சனிப்பெயர்ச்சியோட முதல் ஐம்பது நாள்ல சாதிச்சு விஸ்வரூபம் எடுத்து வெற்றி கொடி நாட்ட போற ராசிக்காரர்கள் யார் அப்படின்னா மகர ராசிக்காரர்கள் அப்படின்னு அடிச்சு சொல்லலாம். அப்படி ஒரு அற்புதமான ஐம்பது நாட்கள் அப்படிங்கிறது உங்களை நோக்கி வந்துகிட்டு இருக்கு. இது மாதிரி நல்லது நடக்கும்போது உங்கள்கிட்ட உதவி அப்படின்னு வந்து யார் நிக்கிறாங்களோ அவங்களுக்கு உங்களால முடிஞ்ச உதவிகள் அப்படிங்கிறத செய்யுங்க. மகர ராசிக்காரர்களே வந்து பாத்தீங்கன்னா கருணை உள்ளவங்க கொண்டவங்க தான். தனக்கு சோறு இருக்கோ இல்லையோ அடுத்தவனுக்கு எடுத்து கொடுத்துடணும்னு நினைக்கக்கூடிய ஆளுங்க தான். அந்த எண்ணத்தை அப்படியே வச்சிருங்க, அந்த குணத்தை மாத்திக்கவே மாத்திக்காதீங்க. வாழ்க்கை இதுக்கு மேல ரொம்ப சிறப்பா இருக்கும். மகர ராசிக்காரர்களுக்கு வாழ்த்துக்கள்.